திருமறை நேரம், Bible Hour, presented by the National Bible College. கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள்.
வணக்கம் திருமறை நேரம் நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி அன்போடு கூட இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வான்வழி வேத வகுப்பு நிகழ்ச்சி. இதன் மூலமாக தேவ சத்தியங்களை நிதானமாக பகுத்து நீங்கள் கேட்டு வருகிறீர்கள். கவனமா இருங்க. வேத புத்தகத்தையும் கையில் வைங்க, ஒரு நோட்டையும் பெண்ணையும் கையில் வச்சுக்கோங்க, குறிப்புகள் எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு உங்களுடைய நேரங்களில் அதை வாசித்து மறுபடியும் அசை போட்டு ஆவிக்குரிய பிரகாரமாக நீங்கள் சிந்திக்க வேண்டும். இப்பொழுது இன்றைக்கு நாமும் எபேசியர் 6ஆம் அதிகாரத்தை தியானிக்க போகிறோம். பாருங்க, இன்னைக்கு பிள்ளைகள் பெற்றோர்கள் இந்த உறவுக்கு நடுவில் நிறைய போராட்டங்களை எல்லா குடும்பங்களுமே சந்திக்கிறது. அந்த உறவுக்குள்ளே ஏன் இந்த மாதிரி போராட்டம் வருது அப்படின்னும் போது பொதுவாக இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, ஜெனரேஷன் கேப் அப்படின்றாங்க, தலைமுறை இடைவெளி அப்படின்றாங்க. அது வெறும் அறிவு சார்ந்ததாக மாத்திரமல்லாமல் இன்றைய காலகட்டங்களில் பொருளாதாரம் சார்ந்ததாகவும் மாறிடுச்சுங்க. அட்வர்டைஸ்மெண்ட்டே என்ன சொல்கிறாங்க, அப்பாவை விட நான் இத்தனை மடங்கு சம்பாதிக்கிறேன் அப்படின்றாங்க. இப்போ இதுலேருந்து என்ன ஆகுது, இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு வருவதனால பிள்ளைகள் பெற்றோரை மதிக்கிறதில்லை. தேவனுடைய வசனமானது நம்முடைய வாழ்க்கையில் தகப்பன் எப்படி இருக்கணும், அம்மா எப்படி இருக்கணும், கணவன் மனைவி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாமல் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்றும் தெளிவாக வசனம் போதிக்கிறது. இங்கே பாருங்க, எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். ஆனால் பிள்ளைகள் என்ன நினைக்கிறாங்க, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அறிவே இல்லை, நாங்கள் சிந்திக்கிற மாதிரி உங்களால் சிந்திக்க முடியாது, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தகுதி இல்லாதவர்கள் தங்கள் பெற்றோர்கள் என்று இவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நினைக்கிறாங்க. அதனால மதிக்கிறது இல்லை, கீழ்ப்படியறதும் இல்லை. பாருங்க, இந்த உலக பிரகாரமாகவே நிறைய பேர் ரொம்ப பெரிய ஆட்களாக ரொம்ப காலம் வாழறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் போய் உற்று கவனிச்சிங்கன்னா அவர்கள் தங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருப்பாங்க. இங்கே அடுத்த வசனம் சொல்றாரு, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும். வெறும் பணத்தை சம்பாதிக்கிறதா இன்னைக்கு பெரிய நன்மை என்று பிள்ளைகள் நினைக்கிறாங்க. இல்லை, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. பெற்றோருக்கு வேண்டிய உரிய கனத்தையும் மரியாதையும் செலுத்தி அவர்களுக்கு நமக்கு கீழ்ப்படிய வேண்டும். இதுதான் வாக்குத்தத்தம் உள்ள, ப்ராமிஸ் உள்ள கற்பனை என்று நாம் வாசிக்கிறோம். ஆவியானவர் நமக்கு இதை நினைப்பூட்டி இருக்கிறார்.
பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் மிக மிக முக்கியமானவர்கள். ஒருவேளை ஒரு பெற்றோராக நீங்கள் இதை கேட்டுட்டு இருக்கும்போது, ஐயா என்னுடைய பிள்ளைக்கு இந்த ஆலோசனை ரொம்ப அவசியம் நீங்கள் நினைக்கலாம். உங்கள் மனதுக்குள்ளே உங்கள் பிள்ளைகளை பற்றி நீங்கள் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கலாம். தயவுசெய்து இன்றைக்கு வசனங்களை கவனிங்க. இந்த நாளிலே நம்முடைய செய்தியாளர் தேசிய வேதாகம கல்லூரியினுடைய கல்வித்துறை தலைவர் டாக்டர் peter solomon ஐயா அவர்கள்.
பாசமிகும் திருமறை நேர நேயர்களுக்கு என்னுடைய உள்ளம் கனிந்த புதிய நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கு எபேசியருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம், அதாவது இந்த புத்தகத்தினுடைய கடைசி அத்தியாயம் தான். இதில் 24 வசனங்கள் இருக்கு. இந்த அருமையான கடிதம் இந்த நிருபத்தை முடிக்கிறார். அப்படி முடிக்க வரும்போது பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் உள்ள உறவு, பிள்ளைகளை பெற்றோர்கள் கவனிக்க வேண்டிய உறவு, எஜமானர்களுக்கும் வேலைக்காரர்களுக்குள்ள உறவு, கடைசியில் பொதுவாக கிறிஸ்தவர்களாகி நாம் அனைவரும், நாம் யாராக இருந்தாலும் எந்த வயதினராக இருந்தாலும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சத்ரு நம் மீது அக்னி அஸ்திரங்களை எரிகிறான், நம் மீது ஈட்டியிலே எய்கிறான், நம்முடைய விசுவாசத்தை குலைந்து போக குற்றுயிராக்க முனைகிறான். அதிலிருந்து தப்புவதற்கு வழி என்ன? ஆகவே நீங்கள் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்து அணிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம் நிறைந்த வாழ்க்கை, அதற்கு நீங்கள் ஆயத்தமாயிருங்கள் என்று சொல்றார். இந்த கருத்துகளோடு பவுலப்போஸ்தலர் எழுதின அந்த பின்னணி காலம், அவர் சிறையில் வாழ்ந்த காலத்தை நாம் எண்ணி பார்க்கிறோம். ஒரு கால் பவுலடியாருடைய ஆழ் மனதில், அதாவது கிறிஸ்தவம் என்பது ஒரு போராட்ட வாழ்க்கை, தியாக வாழ்க்கை, துன்புறுகிற வாழ்க்கை என்பதை அவருடைய மனதிலே ஏற்பட்ட துயரத்தின் வழியாக நமக்கும் அதை ஞாபகப்படுத்துவது போல் இருக்கிறது. 6வது அதிகாரம் முதல் சில வசனங்களை நாம் வாசிக்கும் போது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். இந்த இடத்துல நியாயம் என்பது நியாயப்பிரமாணத்தில் இது சொல்லியிருக்கிறது. இந்த கட்டளை 5வது கட்டளையாக, அதாவது உன் தாயும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்ற கட்டளை 5வது கட்டளையாக இருக்கிறது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் இன்னும் ஒரு படி மேலே சென்று தாய் தகப்பனை கனம் பண்ணுகிறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றும் சொல்லுகிறார். அதை 2வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல ஒரு ஆள் வந்தார். இயேசு அவனிடத்துல, நீ நியாயப்பிரமாணத்தை எல்லாம் நிறைவேற்றுகிறாயா என்று கேட்டதுக்கு, எல்லாவற்றையும் நான் செய்கிறேன், கடைபிடிக்கிறேன் என்று சொன்னான். அப்பொழுது இயேசு அவனை பார்த்து கேட்டாராம், உன்னுடைய தாய் தகப்பனை பார்த்து உங்களுக்கு நான் செய்ய வேண்டியது ஏதாவது உண்டா என்று நீ எப்பொழுதாவது கேட்டிருக்கிறாயா என்று கேட்டபோது அவன் என்ன சொன்னானா, மார்க்கு 7வது அதிகாரம் 11வது வசனம், மத்தேயு 15வது அதிகாரம் 5வது வசனத்தில் இந்த குறிப்பு இருக்கிறது. அதாவது என்னுடைய பெற்றோருக்கு கோர்பான் அப்படின்னு ஒரு சட்டம் ஒன்று இருந்தது. இந்த கோர்பான் என்பது எப்படி நம்ம அரசாங்கத்துக்கு வரி செலுத்துகிறோம், அதே மாதிரி பழைய ஏற்பாட்டில் தசம பாகங்களை செலுத்துனாங்க. அதை மாதிரி வயதான பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் கடமையாக செலுத்த வேண்டிய ஒரு தொகை, அதை நான் செலுத்துகிறேன் ஒழுங்காக என்று சொன்னானாம். ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா நம்முடைய பெற்றோர்களுக்கு மரியாதை மட்டுமல்ல, அவர்களை மானக்கேடாக மாற்றுவது இன்றைய சமுதாயத்தினுடைய ஒரு மறைமுகமான லட்சணமாக இருக்குது. பெற்றோர்கள் வீட்டை விட்டு ஓடி செல்வதும், காணாமற் போய்விடுவதும், அதாவது ஏஜ்டு ஹோமுக்கு போய் சேர்வதும் இன்றைக்கு பிரபலமான ஒரு வழக்கமாக இருக்கு. பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோரை நேசிக்க வேண்டும், மரியாதை செலுத்த வேண்டும், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை ஆற்ற வேண்டும். இன்றைக்கு நாம் பார்த்தோம்னா இன்றைய இளைஞர்கள், வாலிப பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோருக்கு அறிவு குறைவு, விஞ்ஞானம் தெரியாது, சரித்திரம் தெரியாது, அவர்களால் சம்பாதிக்க இயலாதவர்கள், அவர்கள் எங்களை கொடுமைப்படுத்தினார்கள், நாங்களும் இப்போ பாருங்கள் எங்கள் சொந்த உழைப்பில் எங்கள் அப்பாவை மாதிரி 30 மடங்கு அதிக சம்பளத்தை நான் பெறுகிறேன், 2 காடுகள் என் இடத்துல இருக்குது, எந்த இடத்துல வேணாலும் நான் பணத்தை எடுக்க முடியும், எனக்கு வாகனம் இருக்கிறது, என்னுடைய வருமானத்தில் 4 வருஷத்தில் சொந்த வீட்டை என்னால் வாங்க முடியும். இப்படியெல்லாம் ஒரு அலாதியான உலகத்தில் இன்றைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. ஆனால் வேத வசனத்தின்படி கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அழைக்கப்பட்டவர்களாக, பரிசுத்தவான்களாக ஆக்கப்பட்டவர்களாக இருக்கிற ஒரு வாலிப தம்பி, ஒரு தங்கை, உன்னுடைய வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு, நீ உனக்கு நன்மை உண்டாவதற்கு நீ என்ன செய்யணுமா? உன்னுடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் கனத்தையும் மரியாதையும் செலுத்த வேண்டும். இது நம்ம அவங்க பெத்தாங்கன்றதுக்காக மட்டும் இல்லை, தேவனுடைய வார்த்தை அப்படிதான் இருக்கிறது. இது கடவுளுடைய கட்டளையாக இருக்கிறது. ஊர்ல இருக்கிறவங்களெல்லாம் மரியாதை கொடுத்து பேசுகிற ஒரு மனிதன் தன்னுடைய தாய் தகப்பனை ஏதோ ஒரு நாயை போல நீ வா என்று பேசி அவமானப்படுத்துகிறத அனுதினமும் நம்ம தெருக்களில், வீடுகளில் நம்ம பார்க்கிறோம். நாம் அப்படி செய்ய முடியாது.
ஆகவே புத்தி உள்ள ஒரு இளைஞன் மகன் தன்னுடைய பெற்றோரை கனப்படுத்துகிறான் என்று நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவும் கூட லூக்கா 2வது அதிகாரம் 51வது வசனத்தில் படிக்கிறோம். அவர் தன்னுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடந்தார், அவர் தன்னுடைய பெற்றோருடைய கட்டளைகளுக்கு கேட்டு நடந்தார் என்று நாம் படிக்கிறோம். ஆகவே children must obey their parents. It is law and it is an honor in the society. ஆகவே நிச்சயமாக நாம் நம்முடைய பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். சரி, பெற்றோர்கள் எப்படி பிள்ளைகளை நடத்த வேண்டும்? பிள்ளைகளை அருமையான கண்களைப் போல நடத்த வேண்டும். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கண்களைப் போல, இப்ப கண்ணில் ஒரு சின்ன தூசி விழுந்தால் கூட நம்மால் முடியாது, கண்ணை கசிக்க அதை எடுக்க விரும்புகிறோம். நம்முடைய பிள்ளைகளை அந்த மாதிரி ஐ ஆஃப் அன் ஆப்பிள், கண்மணி போல நாம் அவர்களை பார்க்க வேண்டும். தேவனுடைய திட்டம் என்னன்றதை நாம் உணர்ந்து அவர்களை வழி நடத்தணும். நீதிமொழிகள் 22:6 வசனத்தில் படிக்கிறோம். பிள்ளை ஆண்டானை நீ நடத்த வேண்டிய வழியில நடத்து, அவன் முதிர் வயதாகையில் அதை அவன் விடாதிருப்பான். Train up the child in the way he should go, when he is old he will not depart from it. இதுதான் இன்றைய பெற்றோர்களுடைய ஒரு குறையான ஒரு பாகம். பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியில நாம் நடத்துறதுன்னா என்ன அர்த்தம்னா, அவர்களை பாரபட்சம் இல்லாமல், அவர்களை பிறருக்கு முன்பாக கேவலப்படுத்தாமல், அவர்களுடைய குறைபாடுகளை அவர்களிடத்துல தனிமையில பேசி, அவர்களுக்கு இருக்கிற எந்த ஒரு சக்தியை குறித்தும் பலப்படுத்தி, உன்னால் முடியும் என்று அவர்களை ஊக்குவித்து, உன்னால் செய்ய முடியும் என்று அவர்கள் காண்பித்து, இப்படி நீ செய்தால் இப்படி இருப்பா என்று முன்னுதாரணங்களை காட்டி நம்முடைய வாழ்க்கையை சிறப்புற செய்ய வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை தொடர்ந்து கேலி செய்து நாமே வெட்கப்படுத்தினால் அவர்கள் படியாதவர்களாகவும் நம்பிக்கையற்றவர்களாகவும் தோல்வி உறுகிறவர்களாகவும் இருப்பாங்க. ஆகவே வெற்றி பெறுகிற எந்த ஒரு பிள்ளையை நீங்க கவனிச்சீங்கன்னா, பெற்றோருடைய ஊக்கம், ஆக்கம் அவர்களை இவ்வளவு பெரிதான ஆசீர்வாதத்துக்கு உரியதாக மாற்றுகிறது. நம்முடைய பிள்ளைகளை கோபப்படுத்த வேண்டாம் என்று 6வது அதிகாரம் 4வது வசனத்தில் வாசிக்கிறோம். பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக. பார்த்தீங்களா? அப்போ நம்ம நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கும் போது அவங்கள அடித்து கோபப்படுத்துறதே ஒரு சப்ஜெக்டாக நம்ம வச்சுக்கிறோம். அப்பா உள்ள வராருன்னா பிள்ளைகள் பயப்படுறாங்கன்னா அதுக்கு கோபம், அப்பா நம்மளை கோபப்படுத்துறாருன்னு அர்த்தம். பிள்ளைகள் நம்ம நேசிக்கிறவர்களாக மாறணும். அப்பா வந்த உடனே, அம்மா வந்த உடனே அவளுடைய காலடியில் போய் உட்கார்ந்து அவளோடு குழைந்து அவளிடத்துல இன்புறுகிற பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை நம்ம பார்க்கணும். ஆகவே பெற்றோருக்கு ஆவியானவர் சொல்கிறார், நீங்கள் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல்.
பிள்ளைகள் அதிக கோபம் அடைவதற்கு குடும்பம் ஒரு காரணமாக இருக்கிறது. அந்த கோபத்தை பிள்ளைகள் தெருக்களிலும் வெளியேயும் காண்பிக்கிறாங்க. அதனுடைய விளைவாக பிள்ளைகள் குற்றவாளிகளாக மாறுறாங்க. ஆகவே உளவியல் அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்க வீட்டில் கொடுக்குற ப்ரெஷர் தான் அந்த பிள்ளைகளை வெளியே சமுதாயத்தில் எப்படிப்பட்டவர்களாக மாற்றுகிறது என்பதை பொறுத்து அமைகிறது என்று சொல்றாங்க. அதனால பரிசுத்த ஆவியார் மிக தெளிவாக சொல்றார், பிள்ளைகளே உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் கனம் பண்ணுங்க, கீழ்ப்படியுங்க, அப்பொழுது உங்களுடைய வாழ்நாள் நீடித்திருக்கும், உங்களுக்கு நன்மை உண்டாயிருக்கும். ஆகவே ஒரு சில கருத்துக்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிள்ளைகளே, முதலாவது நீங்க ஒன்று கவனிக்கணும். உங்களுடைய பெற்றோர் யார் நீங்க நினைக்கிறீங்க? தேவன் அவர்களை ஏற்பாடு செய்திருக்கிறார். இரண்டாவது, அவர்களை உங்கள் கண்ணில் தெளிவாக பாருங்க. இவர் என்னுடைய தகப்பனார், இவர் என்னுடைய தாயார். அவர்களை கண்ணோக்கி பாருங்க. மூன்றாவதாக, உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் கோபத்தை உருவாக்காமல் கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களா இருங்க. உங்களுடைய பெற்றோரை தொடர்ந்து பாராட்டுங்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் செய்யுங்கள். அந்த ஆள் சொன்ன மாதிரி, இந்தா உனக்கு கொடுக்க வேண்டிய கோர்பான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல ஏதோ ஒரு சில காசுகளை அவர்கள் கொடுத்துட்டா போதுன்ற ஒரு விதி இருந்தது. அந்த மாதிரி பெற்றோர்களுக்கு ஒரு கடமைக்காக ஒரு கோர்பான் கொடுக்கிறவர்களா இல்லாம, தாய் தகப்பனாருக்கு எது பிரியம், எது விருப்பம், எது அவர்கள் ஆசைப்படுகிற ஒன்று, அதை நிறைவேற்றுவர்களாக நாம் இருக்க வேண்டும். அது மாத்திரம் இல்லை, நான் உங்களை நேசிக்கிறேன், அம்மா அப்பா உங்கள் மீது நான் அதிக அன்பு வைத்திருக்கிறேன் என்பதாக சொல்லுகிறவர்களாக நீங்கள் மாற வேண்டும். அதை போலவே நம்முடைய சமுதாயத்தில் ஒரு கிறிஸ்தவர் ஒரு வேலைக்காரராக இருக்கலாம், அல்லது ஒரு கிறிஸ்தவர் முதலாளியாக இருக்கலாம். நாம் எப்படி நடந்துக்கணும்? நீங்கள் முதலாளியாக இருந்தால் அந்த வேலைக்காரர்களை ஒடுக்கிறவர்களாகவோ அவமானப்படுத்துகிறவர்களாகவோ அவர்களை அனுதினமும் துரத்தி அடிக்கிறவர்களாகவோ வேட்டையாடுகிறவர்களாகவோ கடவுள் நம்மளை வைக்கல. அப்படி நம்ம அழைக்கப்படல. தேவன் நம்மை முதலாளியாக இருப்பதற்கு உதவி செய்திருந்தால் அந்த அன்பை கரைத்து கொடுக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். அதே போல ஒரு வேலை செய்கிறவராக நீங்கள் இருப்பீர்களானால் அதை ஒரு கேவலமான நிலையில நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் கடவுள் உங்களுக்கு வைத்திருக்கிற நிலைமையாக அதை எண்ணி அந்த வேலையிலே உண்மையுள்ளவர்களாக, அதாவது முதலாளி பார்க்கிறார்ன்றதுக்காக அவசர அவசரமாக வேலை செய்து அவசர அவசரமாக பெருக்கி ஏதோ வேலை செய்கிறவர்களாக இல்லாம கர்த்தர் நம்மை பார்க்கிறார், கர்த்தர் இட்ட வேலையாக அந்த வேலையை நாம் செய்ய வேண்டும். பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் மனப்பூர்வமாக ஊழியம் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தால் ஒரு சிறந்த வேலை செய்கிறவராகவும் ஒரு சிறந்த பணிமனையில முதலாளியாகவும் நாம் இருக்க முடியும். இதை தான் 6வது அதிகாரம் 6வது வசனத்தில் வாசிக்கிறோம். மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாக தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். 9ஆம் வசனம், எஜமான்களே, அப்படி நீங்களும் வேலைக்காரருக்கு செய்ய வேண்டியவைகளை செய்து அவர்களுக்கும் உங்களுக்கும் எஜமானனானவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்றும் அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை என்றும் அறிந்து கடுஞ்சொல்லை விட்டு விடுங்கள். நான் முதலாளின்னு சொன்னாவே அவர் வாயிலிருந்து புறப்படுற வார்த்தை கடுஞ்சொல்லாக இருக்குது. அப்படிப்பட்ட உலகத்தில் தான் நம்ம இன்றைக்கு இருக்கிறோம். ஆனால் கிறிஸ்தவ முதலாளி ஆக நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா கடுஞ்சொல்லை விட்டு விடுங்கள், கெட்ட வார்த்தையை விட்டு விடுங்கள், நல்ல வார்த்தையே கொலைகாரத்தனமாக பேசாதிருங்கள், எடுத்த உடனே ஒழித்து விடுவேன் என்று சொல்லாதிருங்கள். ஏனென்றால் நமக்கு பரலோகத்தில் ஒரு நியாயாதிபதி இருக்கார். நாம் எப்படி ட்ரீட் பண்றோமோ அதே ட்ரீட்மெண்ட் நமக்கு வரும். நாம் எப்படி நடத்துகிறோமோ அதே மாதிரி தான் தேவன் நம்மை நடத்துவார். இப்பொழுது 6ஆம் அதிகாரத்தினுடைய பிற்பகுதியை நீங்க பாருங்க. 10வது வசனத்திலிருந்து 17வது வசனம் வரைக்கும் கிறிஸ்தவ வாழ்க்கையில நமக்கு எதிரி உண்டு, நம்முடைய வாழ்க்கை போராட்டம் நிறைந்தது, அதற்கு தகுந்தாற் போல வாழ்வதற்கு நம்மை ஆயத்தம் செய்ய வேண்டும். உதாரணமாக மழையில நம்ம போகிறோம். தொடர்ந்து மழை பெய்யும் போது நம் மீது மழை பெய்யாதபடிக்கு ஒரு கொடை விரித்து கொள்கிறோம். மழை எந்த பக்கம் சாஞ்சி அடிக்குதோ அந்த பக்கமாக லகாவாக நாம் என்ன செய்கிறோம், அந்த கொடையை அப்படி சாய்ச்சிக்கிறோம். அது மாதிரி கிறிஸ்டின் லைஃப் ஒரு பேலன்ஸ்ட் லைஃப், அதே நேரத்தில் ஒரு வாரியர் லைஃப். அது ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கு. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை இப்படி நாம் வாசிக்கிறோம். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். அதாவது இந்த காலத்தில் ஜிம்முக்கு போகிறாங்க, அங்கே பயிற்சி பெறுறாங்க, எடைகளை தூக்குறாங்க, குனிகிறாங்க, வளையிறாங்க, தங்களுடைய தசை நார்களை முறுக்கி பயிற்சி கொடுக்குறாங்க. அப்போது நமக்குள்ள நம்முடைய உடலானது முறுக்கேறி பலன் அடைகிறது. நம்மால் பல வேலைகளை செய்ய முடிகிறது, எடைகளை தூக்க முடிகிறது. அது மாதிரி சாதாரண கிறிஸ்தவர்களாகிய நாம் கர்த்தரில அவருடைய வல்லமையின் சத்துவத்தில் பலப்பட வேண்டும். எப்படி? திருச்சபையாக கூடி வருவதனாலும், தேவனை தொழுது கொள்கிறதுனாலும், நற்கிரியைகளை தொடர்ந்து நடத்துகிறதுனாலும், நல்ல தகப்பனாக தாயாக இருப்பதனாலும், நல்ல பிள்ளைகளாக தகப்பன் தாய்க்கு கீழ்ப்படுகிறதுனாலும், நல்ல வேலைக்காரராக முதலாளிகளுக்கு இருப்பதாலும், நல்ல முதலாளியாக வேலைக்காரர்களுக்கு இருப்பதனாலும், இவைகள் பயிற்சி. இவைகள் அனைத்தும் கர்த்தரிலே நாம் வல்லமையில பலப்படுவதற்கான காரியமாக இருக்கிறது. ஆகவே கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள்.
ஒருத்தர் என்னை பார்த்து கேட்டாரு, உண்மையிலேயே பிசாசு இருக்கிறானா? பிசாசு நிச்சயமாக இருக்கிறான் என்பதை ஆதியாகமம் 3வது அதிகாரத்திலிருந்து வெளிப்படுத்தல் 22வது அதிகாரம் வரைக்கும் நம்ம படிக்கிறோம். பிசாசானவன் மின்னலை போல விழுந்தான், அதை நான் பார்த்தேன் என்று லூக்கா 10ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல கிறிஸ்து நமக்கு சொல்கிறார். கிறிஸ்துவனுடைய காலத்துல அநேக பிசாசு பிடித்தவர்களை கிறிஸ்து சுகமாக்கினார் என்றும், பிசாசுகள் புறப்பட்டு போயின என்றும், பிசாசுகள் புறப்பட்டு போய் பன்றிகளுக்குள் சேர்ந்ததுனால 2000 பன்றிகள் தலைக்கீழாக விழுந்து கடலில் மாண்டன என்றும் நம்ம படிக்கிறோம். பிசாசு பிடித்த மக்கள் அன்றைக்கு மட்டுமல்ல இன்றைக்கும் இருக்கிறார்கள். பிசாசானவன் எப்படி இருக்கிறான் என்றால், ஒரு கர்ஜிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று சுற்றி பார்த்து வகை தேடி அலைகிறான் என்று 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது வசனத்துல நம்ம படிக்கிறோம். எப்படி ஏதேன் தோட்டத்துல ஏவாளுடைய மனம், அதாவது ஏவாளை சாத்தான் வஞ்சித்தானோ, அவ்விதமாக நம்முடைய மனமும் கூட அந்த பிசாசினாலே வஞ்சிக்கப்படக்கூடுமோ என்று அஞ்சுவதாக பவுலடியார் 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 3வது வசனத்திலே பேசுகிறார். ஆகவே பிசாசானவன் இருக்கிறான், பிசாசானவன் சுற்றி திரிகிறான், பிசாசானவன் நம்முடைய உள்ளத்தை வஞ்சிக்கிறான். ஆக இந்த பிசாசானவன் நம்மை எப்பொழுதும் தேடிக்கொண்டிருக்கிறான். எப்படி இயேசு கிறிஸ்து பிறந்த போது அவர் எங்கே என்று சொல்லி ஏரோதும் அவனுடைய இராணுவமும் தேடி 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை எல்லாம் அன்றைக்கு கொன்றார்களோ, அவ்விதமாக இன்றைக்கும் கூட நீ தேவனுடைய பிள்ளையா இருப்பாயானால், கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில வளர்ச்சி அடைகிற தேவனுடைய தாசனாயிருப்பாயானால், தேவ ஞானத்தை அறிந்து அவருக்கென்று வாழ்கிற ஒருவனாயிருப்பாயானால் உன்னை பிசாசு தேடிக்கொண்டே இருப்பான். ஆனால் அவன் தேடுறதுனால அவன் ஜெயிச்சிருவான்றது இல்லை அர்த்தம். அவன் இருக்கிறான், அவன் உன்னை தேடுகிறான், ஆனால் ஜெயிப்பது நீ மட்டுமே. ஏனென்றால் எல்லா இடங்களிலும் கிறிஸ்து இயேசுக்குள்ளே எங்களை வெற்றி சிறக்க பண்ணி ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? மரணம், நிர்வாணம், பட்டயம், நாச மோசம் ஒன்று என்னை செய்து விட முடியாது. 11வது வசனம், நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் மல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அதாவது 1-2 பிசாசுகள் இல்லை, வானமண்டலம் உள்ள பொல்லாத ஆவிகளோடு அந்த சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு.
நம்ம ஊர்ல முனின்னு சொல்றாங்க. மரத்துல ஒரு ஆணியில் எடுத்து போய் அதை அடிச்சிட்டதாகவும் கூட சொல்றாங்க. அப்புறம் அது வந்து நம்மளை பிடிச்சிக்கிட்டதாக சொல்றாங்க. ஒரு முனி இல்லை. வேதவசனம் சொல்கிறது, வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளோட நமக்கு போராட்டம் உண்டு. Devil is a real person, devil is a real thing. அதனால கிறிஸ்தவம் மிக தெளிவாக ஆரம்பம் முதல பிசாசு உண்மையான ஆள், உண்மையான வல்லமை. அவன் தேவதாசர்களுக்கு விரோதமாய் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறான். அவர்களை தேடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் ஜெயிப்பது கிடையாது. பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்காக தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று 1 யோவான் 3வது அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே இயேசு கிறிஸ்து நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராக இருக்கிறார். 6வது அதிகாரம் 13வது வசனம், ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது அந்த காலத்துல, அதாவது முதல் நூற்றாண்டு காலத்துல போர் முனையில இருக்கிற போர் வீரன் தன்னுடைய தலை முதற்கொண்டு கால் மட்டுமாக சர்வ ஆயுத வர்க்கத்தை அவன் அணிந்து கொள்வான். தலையில தலைச்சீரா இருக்கும், மார்பிலே மார்பு கவசம் இருக்கும், கைகளில் பட்டயம் இருக்கும், மறு கையில் வந்து மிகப்பெரிய கேடகம் இருக்கும், நம்ம துடையிலிருந்து கால் மட்டுமாக ஏதாவது ஒரு மறைவான உடைகள் அல்லது உலோகத்தால் ஆனவைகள் அவன் அணிந்திருப்பான். ஆக முதல் நூற்றாண்டு காலத்தில் இருந்த அந்த காட்சியை நமக்கு ஞாபகப்படுத்துறார். ரோம பேரரசன் கீழே இயங்கிய அந்த இராணுவம், அந்த பட்டாளம் இப்படிப்பட்ட உடைகளை, இராணுவ உடைகளை அணிந்திருந்தது. அதாவது சர்வாயுத வர்க்கத்தை அணிந்திருந்தது. அதை மாதிரி தேவனுடைய பண்டகசாலையிலிருந்து the whole armory of God, தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்து அணிந்து கொள்ளுங்கள். சர்வாயுத வர்க்கம் என்று சொல்வது உண்மையிலே லிட்ரலாக ஒரு தலைச்சீராவையோ அல்லது மார்பு கவசத்தையோ ஒரு கேடகத்தையோ ஒரு பட்டயத்தையோ அல்லது ஒரு பாதரட்சியோ குறிக்கல. இது வந்து ஆவிக்குரியதாக இருக்கிறது. நீங்கள் ஆவினாலே அவைகளை எடுத்துக்கொள்கிறீர்கள். அதனால தான் சொல்றாரு, இந்த சர்வாயுத வர்க்கம் என்பது சத்தியம் என்ற கச்சையும் நீதி என்னும் மார்க்கவசத்தையும் சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தையும் விசுவாசம் என்னும் கேடகத்தையும் தேவ வசனமாகிய பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த இடத்துல சத்தியம்தான் உங்கள் இடுப்பிலே இருக்கிற கச்சை என்றும், நீதிதான் உங்கள் மார்பை மூடியிருக்கும் மார்க்கவசம் என்றும், சமாதானத்தின் சுவிசேஷம் தான் உங்கள் பாதைகளை ரட்சிக்கும் பாதரட்சிகள் என்றும், பொல்லாங்கன் எய்கிற சகல அக்னியஸ்திரங்களை அவித்து போட விசுவாசம்தான் கேடகம் என்றும், தேவனுடைய வசனம்தான் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்றும் இங்கே பேசப்பட்டிருக்கிறது. ஆகவே தீங்கு நாளிலே எல்லாவற்றையும் நாம் ஜெயிப்பதற்கு, நாம் போராடுவதற்கு தேவனுடைய சத்துவத்தின் வல்லமையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், தரித்து கொள்ள வேண்டும். தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்து கொள்ள வேண்டும் என்று இங்கே பார்க்கிறோம். நண்பர்களே, இந்த எபேசிய நிருபம் எவ்வளவு அழகாக முடியுது பார்த்தீங்களா? அந்த க்ளோசிங் வரும்போது அவர் என்ன சொல்றாரு? நீங்கள் உங்களை கடவுளுடைய வார்த்தைகளாலே மூடி மறைத்துக் கொள்ளுங்கள். கடவுள் நமக்கு ஏற்பாடு செய்திருக்கிற வல்லமை மிக்க அவருடைய செயல்களால மூடிக்கொள்ளுங்கள். சத்தியத்தினால் நிறைந்திருங்கள், சமாதான சுவிசேஷத்தால் நிறைந்திருங்கள், விசுவாசத்தினால் நிறைந்திருங்கள், தேவ வசனத்தினாலே நிறைந்திருங்கள். இவைகள் உங்களை வானமண்டலம் உள்ள பொல்லாத சேனைகளோடு, சகல துரைத்தனங்களோடு, மாம்சத்தோடு இரத்தத்தோடு மாத்திரமல்ல, எல்லா விதமான பகைமைகளிலிருந்து அது ரட்சிக்கக்கூடியதாக இருக்கிறது, உங்களை காப்பாற்றக்கூடியதாக இருக்கிறது. எபேசியர் 1வது அதிகாரம் 3வது வசனத்தில் வாசிக்கிறோம். உன்னதங்களில் உள்ள சகல ஆசீர்வாதங்களாலும் கிறிஸ்து இயேசுக்குள்ளே தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். We are a blessed people. We receive all the spiritual blessing in Christ. கிறிஸ்துக்குள்ள சகல ஆசீர்வாதங்களும் தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதங்களிலே ஒன்று தேவனுடைய சர்வாயுத வர்க்கம். அந்த முழு சர்வாயுத வர்க்கத்தை உங்கள் மீது தரித்தவர்களாக இருந்தால் நீங்கள் அழகும் பலமும் வைராக்கியமும் தேவனுக்கு பிரியமான சாலிட் கிறிஸ்டியனாக, எப்படி தங்கம் சொக்க தங்கம் என்று 24 கேரட் தங்கத்தை குறிப்பிடுகிறார்களோ அவ்விதமாக உங்களுடைய வாழ்க்கையானது ஒரு சொக்க தங்கத்தைப் போல உறுதியான, கலப்பற்ற, நிகரற்ற, பசுமையான, தேவனுக்கு பிரியமான மங்களமான ஒளியை, வெண்மையை வெளிப்படுத்தக்கூடிய மக்களாக நீங்க இருப்பீங்க. அதனால தான் எபேசியர் 5வது அதிகாரம் 27வது வசனத்துல வாசிக்கிறோம், கரை திரை அற்ற ஒரு சபையாக கிறிஸ்து தமக்கு முன்னாலே நிறுத்தி கொள்வதற்காக உங்களை இந்த சுவிசேஷத்தினாலே அவர் அழைத்திருக்கிறார். நண்பர்களே, இந்த பாடங்களை தொடர்ந்து கேட்டு நீங்கள் அதற்குள் மூழ்கி அதையே சிந்தித்து வருகிறதற்காக நான் நன்றி தெரிவிக்கிறேன். தொடர்ந்து நாம் இதிலிருந்து இன்னும் சில விசேஷ பாடங்களை தெரிந்து கொள்வோம். நாளை சந்திப்போம். இந்த செய்தி நான் இங்கே நிறைவு செய்து உங்களுக்காக நான் செபிக்கிறேன். பிரார்த்தனை செய்வோம். இரக்கமுள்ள ஆண்டவரே, அற்புதமான நல்ல வார்த்தைகளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் பிள்ளைகளாக கீழ்ப்படிய வேண்டியதும், பெற்றோராக அன்பு கூற வேண்டியதும், வேலைக்காரராக உண்மையாக இருக்க வேண்டியதும், எஜமானர்களாக ஆண்டவரை கடுஞ்சொல்லை விட்டுவிட வேண்டியதும் எவ்வளவு அவசியம் என்று தெரிந்து கொண்டோம்.
ஆண்டவரே, தீங்கு நாளிலே எல்லாவற்றையும் செய்து முடிக்கத்தக்க திராணி உள்ளவர்களாக மாறுவதற்கு ஆண்டவரே, இதோ உமது சர்வாயுத வர்க்கத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ளத்தக்கதாக எங்களை ஏவியருளும். உம் சித்தம் செய்யும்படி எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே ஜெபம் கேளும் பரிசுத்த நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
வணக்கம் திருமறை நேர நேயர்களே, இந்த நாளிலே எபேசியர் நிருபம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து சத்தியத்தை கேட்டிருக்கிறீர்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கும் இடையே உள்ள உறவு, எஜமானர் ஊழியக்காரருக்கு இடையே உள்ள உறவு மற்றும் தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று தெளிவாக நீங்கள் அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். இதுவரையிலும் நீங்கள் கேட்டிராத அரிய பொக்கிஷங்களாக இந்த சத்தியங்கள், இந்த ரகசியங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும், வசனங்கள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இன்று நீங்கள் கேட்ட செய்தியிலிருந்து உங்களுக்கான பரிசு கேள்வி, பிள்ளைகள் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? கேள்வியை மறுபடியும் சொல்கிறேன், எழுதி கொள்ளுங்கள். பிள்ளைகள் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? உடனே ஒரு போஸ்ட் கார்டு அல்லது கடிதம் மூலம் இதற்கான பதிலை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். இந்த பதில்கள் சரியாக இருக்குமானால் நிச்சயமான பரிசுகள் காத்திருக்கின்றன. தொடர்ந்து எங்கள் நிகழ்ச்சியை பாருங்கள். பிறரிடத்திலும் இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லுங்கள். தேவ சமாதானமும் கிருபையும் உங்கள் அனைவரோடும் இந்த நாள் முழுவதும் இருப்பதாக.
தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: திருமறை நேரம், 58, சர்ச் தெரு, குமரன் நகர், சென்னை 600082. தொலைபேசி எண் 25500882.